என்னுடைய கேள்வி என்னன்னு சொன்னால், hadees கலையை பொறுத்த வரைக்கும் சஹீஹான hadees, லைஃபான hadees, இட்டுக்கட்டப்பட்டது, விட தகுதியானது அப்படின்னு சொல்லிட்டு 4 விதமாக இருக்குது. இதில் முன்னாடி நம்ம வந்து இது வந்து சஹீஹானது தான் அப்படின்னு சொல்லிட்டு பின்பற்றிக்கிட்டு வர்றோம். இப்போ ஆய்வு செஞ்சதில் இது லைஃபானதுன்னு சொல்கிறோம். இப்படி முன்னாடி ஒன்று சொல்லிட்டு இப்போ வந்து மாற்றி சொல்கிறோமே, ஏன் முன்னாடி ஆய்வு பண்ணியிருக்கலாம்ல? அது மாதிரியான கேள்வி எழும்போது நம்ம பதில் சொல்ல முடியல. அதனால் அதோடைய தெளிவான விளக்கத்தை சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ்.
கேள்வி என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, ஒரு செய்தியை வந்து பலமான செய்தின்னு அறிவிச்சு விட்டீங்க, பயான் பண்ணிடுறீங்க. நீங்க பயான் பண்ணதை கேட்டுட்டு நாங்கெல்லாம் வந்து என்ன செய்யறோம், ரைட்டு பயான் கரெக்டா பயான் பண்ணியிருக்காங்கன்ட்டு நாங்க ஃபாலோ பண்றோம். திடீர்னு ஒரு மாசம் கழிச்சு, அன்புக்குரிய சகோதரர்களே ஒரு முக்கியமான அறிவிப்பு அப்படின்னு, என்ன இது, நாங்க இந்த மாதிரி போன மாசம் ஒரு செய்தியை சொன்னோம், அது பலகீனமான அறிவிப்பாளர் அவரு, அதனால அந்த ஹதீஸை ஃபாலோ பண்ணாதீங்கன்னு சொல்றோமா? என்ன இது அநியாயமா இருக்கு? போன மாசம் வரைக்கும் பலமானவராக இருந்தவர் இப்ப எப்படி பலகீனமானவரானாரு? பூஸ்ட் குடிக்கலையோ, ஹார்லிக்ஸ் குடுக்கலையான்னு இப்படி லந்து பண்ற மாதிரி நம்மளுடைய எதிரிகள் கேள்வி கேட்கறாங்க நம்மள்ட்ட. அப்போ வந்து இதுல என்ன வாதம் வைக்கிறாங்க அப்படின்னா, நீங்க ஏன் வந்து முழுசா ஆய்வு பண்ணாம சொல்றீங்க? நீங்க என்ன செய்யுங்க, முதல்ல ஹதீஸ்களை எல்லாம் எடுக்கணுமா, எடுத்து எல்லா ஹதீஸையும் உட்கார்ந்து ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆய்வு பண்ணிக்கிட்டே இருந்து பல லட்சக்கணக்கான hadees இருக்கு, எல்லா ஹதீஸையும் ஆய்வு பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டு இது பலகீனம் இது பலம்னு சொல்லி முடிவு பண்ணதுக்கு அப்புறம் நீங்க தாவா பண்ண வேண்டியது தானே அப்படின்னு கேட்கறாங்க நம்மள்ட்ட. புரியுதா உங்களுக்கு கேள்வி என்னன்னு புரியுதா? இப்படி மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, எல்லாத்தையும் முழுமையா ஆய்வு பண்ணிட்டு நீங்க அதுக்கப்புறம் சொன்னா என்ன? எதுக்கு வந்து நீங்க அவசரப்பட்டு அறிவிக்கணும்? அப்ப ஆய்வு பண்ணிட்டு சொன்னதுக்காக சொன்னா அப்புறம் பிரச்சனை இல்லாம இருக்கும்ல அப்படின்னு கேட்கிறாங்க. இதை நம்ம முதல்ல என்ன விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால், நம்ம மனிதர்களுக்கு பலவீனங்கள் இருக்கும். பலவீனம் இருக்கின்ற அடிப்படையில நம்ம என்னத்தான் ஆய்வு பண்ணாலும் அதுல குறை வருமா வராதா? கட்டாயம் குறை வரத்தான் செய்யும். எல்லா அதிசயம் ஆய்வு பண்றோம், அதை ஆய்வு பண்ணி முடிக்கிறதுக்குள்ளாடி கேமரால வந்துடும், சரியா? அது அத்தனை லட்சம் ஹதீஸ்கள் இருக்கு. இது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அப்படி ஆய்வு பண்ணாலும் மனித அறிவு என்பது வந்து 100% அல்லாஹ்வுடைய அறிவுக்கு ஈக்குவலாது. நமக்கு மறதி இருக்கும், நமக்கு பலவீனம் இருக்கும், நமக்கு வந்து கவனக்குறைவு இருக்கும். இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய அறிவுல தான் எந்த குறைபாடும் வராது. நம்முடைய மனிதர்களுடைய அறிவுல குறைபாடுகள் வரத்தான் செய்யும். நம்ம என்னத்தை தான் பெர்ஃபெக்டா எழுதினாலும் அதுல ஒரு தப்பு வரத்தான் செய்யும், அதுல ஒரு குறைபாடு வரத்தான் செய்யும். அப்ப இவர்கள் என்ன நம்ம இடத்துல எதிர்பார்க்கறாங்கன்னா, நீ ஏன் மனுஷன் மாதிரி பத்துவா கொடுக்குற, நீ அல்லாஹ் மாதிரி பத்துவா கொடுன்றாங்க. இப்ப இந்த கேள்வியை நம்ம இடத்துல கேள்வி கேட்கக்கூடியவர்கள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு புரியுதா உங்களுக்கு? நீ மனுஷன் கிடையாது. இப்ப PJ பத்துவா கொடுக்குறாருன்னா PJ அவர் என்ன மனுஷனா? அவர் மலக்கு மாறல, அவரு மலக்கு தான் பிரச்சனை, தப்பே சொல்ல மாட்டாரு. அப்ப மலக்காக நம்மளை ஆக்குகின்றார்கள், இது சரியா அல்லாஹ்வுடைய பண்பு நம்மளிடத்துல எப்படி வரும்? நம்மளும் மனிதர்கள் தானே, மனிதர்கள் என்றால் பலவீனங்கள் வரத்தானே செய்யும். வீம்புக்கு சொல்ல மாட்டோம். ஒரு பொய்யான செய்தி எடுத்துக்கிட்டு மக்களை ஏமாத்துவோம், மக்களே இது நல்ல ஆதாரபூர்வமான செய்தி, இப்படி ஏமாத்த மாட்டோம். நம்மளே எதை நம்புறோமோ, இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிறீங்களேன், நோன்பு திறக்கும் போது ஓதக்கூடிய துவான்னு முதல்ல ஒண்ணு பிரச்சாரம் பண்ணோமா இல்லையா? தஹபல் அமவு அப்படின்ற அந்த துவாவை வந்து சொன்னோம். அதுக்கப்புறம் ஆய்வு பண்ணும் பொழுது என்ன தெரியுதுன்னா, அந்த hadees ல வரக்கூடிய மர்வான்னு ஒரு அறிவிப்பாளர் வர்றாரு. அந்த மர்வான் என்ற அறிவிப்பாளர் வந்து புகாரியினுடைய அறிவிப்பாளர் நினைச்சிட்டோம் நம்மளா. ஆனா அவர் புகாரியினுடைய அறிவிப்பாளர் கிடையாது, அவர் வேற ஒரு மர்வான். அவர் வந்து hadees கலையில பலவீனமானவர். இவரை வந்து நல்லவர் நம்மளா நினைச்சிட்டோம் தப்பா. அந்த அடிப்படையில் அந்த துவா ஓதலான்னு சொல்லிட்டோம். ஆய்வு பண்ணும் பொழுது இதுல மர்வான் என்ப ஒரு பலவீனமானவர் வர்றாருன்னு சொன்னோனையும் மக்களிடத்துல அறிவு பண்ணி டிக்ளேர் பண்ணிட்டோம். இப்ப வந்து நம்ம வீம்புக்கு இதை செஞ்சோமா? வீம்புக்கு செய்யல. நம்மளை மீறி ஒரு செய்தி நடக்கும் பொழுது இது எப்படி தப்பாகும்? அதுல என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, இப்படியே நினைச்சு நினைச்சு மாத்திக்கிட்டே இருப்பீங்களோ, முதல்ல ஒண்ணு சொல்லுவீங்க, இப்போ வந்துகிட்டு அது இல்லை, அது செல்லாது, இதுதான், இது செல்லாது, அதுதான் மாத்திக்கிட்டே இருப்பீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. இப்படி கேட்கக்கூடியவர்களை பார்த்து நம்ம என்ன கேட்கிறோம் தெரியுமா? சரி ஓகே, நாங்க வந்து மாத்திட்டோம் அப்படின்னு சொல்றீங்க, சரி நீங்க மாத்தாம சொல்லுவீங்களா? இந்த மாதிரி இப்படி சொல்லக்கூடியவர்களால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதே மாதிரி இப்படி எதிர்கேள்வி வைக்கக்கூடியவர்கள் யார் வைக்கிறாங்க அப்படின்னா மதுகபவாதிகள் தான் இந்த கேள்வியை கேட்கிறாங்க. சுன்னத்துல் ஜமாத்து, சுன்னத்தை விட்ட ஜமாத் இருக்குல்ல, அந்த சுன்னத்தை விட்ட ஜமாத்தினர் தான் இந்த கேள்வி கேட்கிறாங்க. என்னடா மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்க இஷ்டத்துக்கு இன்னைக்கு PJ ஒன்று சொல்லுவாரு, அடுத்து PJ ஒன்று மாத்துவாரு, அடுத்து மாத்தினோடனே நீங்கள் மாத்திக்கிறீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்களே. இந்த கேள்வியை கேட்க உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. ஏன் அப்படின்னா ஷாஃபி மதுகபா இருக்கட்டும், ஹனஃபி மதுகபா இருக்கட்டும் எடுத்துக்கிறீங்க. ஷாஃபி இமாம் வந்து என்ன செய்வாங்க, ஷாஃபி இமாமுடைய கூற்றையெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா கதீமு ஜதீது அப்படின்னு இருக்கும், முந்தினது பிந்தினது, பழசு புதுசு அப்படின்னு வச்சிருப்பாரு. அதாவது வந்து முதல்ல ஒண்ணு சொல்லியிருப்பாரு, தப்பா சொல்லிடுவாரு. அதுக்கப்புறம் என்ன செய்வாரு, அது செல்லாது செல்லாது இதுதான் செல்லும் அப்படின்னு அறிவிப்பாரு. அது பழசு இது புதுசுன்னுவாரு. அப்ப புதுசு புதுசுன்னு பழச தள்ளி விட்டுட்டு ஷாஃபி இமாம் மாத்தினதுனுடைய அந்த வர்ற அந்த டீட்டெயில்ஸ் எடுத்தோன்னு வைங்க, அது எக்கச்சக்கமா இருக்கு பரக்கத்தா. அதே மாதிரி வந்து அபு ஹனீஃபா அவர்கள் ஃபத்வா கொடுத்து விட்டு எந்தெந்த ஃபத்வால இருந்தெல்லாம் வாபஸ் வாங்கிக்கிட்டாரு, இந்த ஃபத்வாவை நான் வாபஸ் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டோம்னா அதற்கும் நூற்றுக்கணக்கான ஃபத்வாக்கள் இருக்கு. அப்ப நீ எந்த மதுகப்பை ஃபாலோ பண்றியோ அந்த மதுகப் இமாமும் தப்பு சொல்லிட்டு மாத்திருக்காருல்ல. அப்ப இதுக்காக நாங்க சொல்றதை கேட்க மாட்டோம்னா அந்த மதுகப்லயே நீங்க இருக்கக்கூடாது. ஏன் அவங்களே மாத்திருக்கிறாங்கல்ல, இஷ்டத்துக்கு வந்து கதிமு ஜதீதுன்னு மாத்துறாருல, ஷாஃபி இமாம் மாத்திருக்காருல்ல.
அபூ ஹனீஃபா மாத்திருக்காருல்ல. சலஃபு கும்பல்ல இருக்கக்கூடியவர்கள் எத்தனையோ சகாபாக்கள் முன்னாடி ஒண்ணு சொல்லிட்டு பின்னாடி ஒண்ணு மாத்துனாங்களா இல்லையா? அப்ப இந்த மாதிரி மனிதன் என்றால் முன்னாடி ஒண்ணு சொல்லிட்டு பின்னாடி ஒண்ணு மாத்துறது என்பது வந்து மனிதனுடைய இயல்பு. அது மனிதனுடைய அந்த தன்மையில உள்ளது. மனிதன் என்றால் பலவீனம் வரத்தான் செய்யும், அவர்களுக்கு சில பலவீனங்கள் இருக்கும். இதை நம்பி ஏத்துக்கிட்டு தான் நாம இஸ்லாத்தை ஃபாலோ பண்றோம், சரியா? அந்த அடிப்படையில நாம முதல்ல ஒண்ணு சொல்லிட்டோம், இப்போ ஒண்ணு மாத்திட்டோம் அப்படின்றதெல்லாம் இது வந்து கண்டிக்கக்கூடிய விஷயம் இல்லை, சிலாகிக்க வேண்டிய விஷயம். பரவாயில்ல, ஒரு செய்தியை வந்து இதையே செய்யுங்க சொல்லுங்க, இதுதான் மார்க்கத்தில் உள்ளதுன்ட்டு நம்ம ஆய்வு பண்ணி சொல்லிட்டு இதை நம்ம வாபஸ் வாங்கணும்னா நமக்கு கிரேடு கூறுமா குறையுமா? நம்மளை திட்ட தானே செய்வாங்க. ஏடா அது இவ்வளோ நாள் வந்து தாபல் நம்ம ஓத சொன்னாங்க, இப்போ வந்துக்கிட்டு இல்லைன்றாங்க அப்படின்னு நம்மளை திட்ட தான் செய்வாங்க. ஆனாலும் நம்ம ஏன் சொல்றோம்? அல்லாஹ்வுடைய அச்சத்தினால சொல்றோம், அல்லாஹ்க்கு பயந்து சொல்றோம், இது தப்புன்னு தெரிந்ததுனால சொல்றோம். அப்ப இது இறைச்சந்திருப்பால் நெருக்கமானதா இல்லையா? இது அல்லாஹ்வுடைய அச்சத்தினாலதான் சொல்றோம் இதை. அப்ப சொன்னதை ஒண்ணு வாபஸ் வாங்கிட்டு இது தப்பு, நாங்க திருத்திக்கிட்டோம் என்று சொல்வது இது வந்து நம்ம புகழத்தக்க ஒரு விஷயம். பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ், நல்லபடியா இவங்க தாவா பண்றாங்க அப்படின்னு சொல்லணுமா? அன்னைக்கு ஒண்ணு சொன்னாங்க, இன்னைக்கு ஒண்ணு சொல்றாங்க. அப்பனா இவர் என்ன சொல்ல வர்றாங்க? ஏதாவது ஒண்ணு சொன்னேன்னா அதோட நிப்பாட்டிடு, வேற எதுவுமே பேசக்கூடாது. நீ ஏதாவது ஒண்ணு பேசுனீன்னா அதுதான் ஃபத்வா, மவனை வேற ஏதாவது வாயை திறந்தா உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்ல வர்ற நீ. இது எப்படி ஏத்துக்கிற முடியும்? நம்ம சொன்னதே நம்ம தவறுன்னு விளங்குச்சுன்னா நம்ம தப்புன்னு சொல்லக்கூடாதா? அப்ப என்ன சொல்ல வருகின்றார்கள் இவர்கள்? அப்ப இறையச்சத்தின் பார்ப்பட்டதை அல்லாஹ்வுக்கு அஞ்சி நாம எடுக்கக்கூடிய செயல்பாடுகளை இவர்கள் வந்து குறை காணக்கூடிய விதத்துல தான் இவர்களுடைய பிரச்சாரம் இருக்கின்றது அப்படின்றத நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். இதுல வந்து பலகீனமானவர் பலமாயிட்டாரு, பலமானவர் பலகீனமாயிட்டாருன்றது மேட்டர் இல்ல. அவங்க எல்லாம் அப்படியே தான் இருக்கிறாங்க. நம்மளுடைய ஆய்வுல ஏற்பட்ட குறைபாடு தான் இது. வந்து எப்படி நீ வந்து முழுசா முடிச்சுட்டு சொல்ல வேண்டியதுதானே ஆய்வு பண்ணிட்டு? இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன நமக்கு கத்துக் கொடுத்தாங்க? பல்லிகு அன்னி வலவாயா, என்னிடத்திலிருந்து ஒரே ஒரு செய்தி கேட்டாலும் அதை போய் அடுத்த ஆள் எடுத்து சொல்லுன்னு சொன்னாங்களா இல்லையா? எடுத்து சொல்ல சொன்னாங்க. தோழர்களே, என்னிடத்திலிருந்து பல செய்திகளை நீங்கள் கேள்விப்படுகின்றீர்கள், எதையும் எவனும் போய் யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. நான் என்னென்னலாம் சொன்னேனோ எல்லாட்டையும் போய் விசாரி, அம்புட்டையும் கேளு, எல்லாத்தையும் ஆய்வு பண்ணு, அம்புட்டையும் தொகுத்து வை, அதுக்கப்புறம் தான் எதா இருந்தாலும் நீ அடுத்த ஆள்ல சொல்லணும். இப்படி சொன்னாங்களா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அப்படி சொல்லலையில. அப்படி சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருந்திருப்பாங்கன்னா யாருமே எதுவுமே சொல்ல முடியாது, தாவாவே பண்ண முடியாதுங்க. ஒரு hadees தெரியுமாம்ல, அந்த hadees ஐ சொல்லுங்க நம்மள்ட்ட கேட்கறான்னு.
இது சம்பந்தமா வரக்கூடிய அனைத்து ஹதீஸ்களையும் தேடிக்கொண்டிருக்கிறேன். எப்ப பாவா சொல்லுவீங்க? அது கியாம நாளுக்குள்ள எப்படியாவது சொல்ல பார்க்கிறேன். அப்படிதான். அப்ப யாருமே தாவா பண்ண முடியாது. இப்படி மார்க்கம் சொல்லி இருக்குமா? இதுதான் இங்க கேள்வி. ஒரே ஒரு செய்தி கிடைத்தாலும் அதை போய் எடுத்து வை, அடுத்த ஆள்கிட்ட எடுத்து சொல்லுன்னு சொன்ன அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த கட்டளையை நிறைவேற்றக்கூடிய விதத்துல எது கிடைச்சாலும் நம்ம சொல்றோம். சரியா? தவறுனா திருத்திக்கிறோம். இதுதான் உள்ள விஷயம் அப்படின்றத விளங்கிக்கிட்டா குழப்பம் இல்லை.